பெண்களை இழிவுபடுத்தும் விதத்தில் சர்ச்சைக்குரிய பாடலை பாடியதாக அளிக்கப்பட்ட புகாரை அடுத்து நடிகர் simbu, இசையமைப்பாளர் aniruth ஆகியோரை கைது செய்ய வலியுறுத்தி சேலத்தில் மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் ஆபாசமான வார்த்தைகள் அடங்கிய பாடலை aniruth இசையில் திரைப்பட நடிகர் simbu பாடியதாக சமூக வலைதளங்களில் வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. இதற்கு பல்வேறு தரப்பிலும் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. simbu மற்றும் அனிருத்தை கைது செய்யக்கோரி சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அனைத்திந்திய மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடிகர் simbu மற்றும் இசையமைப்பாளர் aniruth ஆகியோரின் உருவப்படங்களை கிழித்து எறிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அவர்களை போலீசார் உடனடியாக கைது செய்யக்கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பெண்களை பாதுகாக்க, பெண்களை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும் ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும்.
கலைத்துறையில வந்து நீடிக்கிறதுக்கான தகுதியே வந்து கிடையாது. தமிழக காவல்துறை உடனடியாக சைபர் கிரைம் உட்பட மூன்று பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு பண்ணி உடனடியாக வந்து கைது செய்யணும். ஜாமீன்ல வெளிவராத பிரிவுல வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற அந்த போராட்டத்தை நாங்கள் இன்னைக்கு வைக்கிறோம். இன்னைக்கு கலைத்துறைங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா மிகப்பெரிய ஜாம்பவான்கள் சமூகத்தை சீர்திருத்தணும்னு சொல்லிட்டு என் எஸ் கிருஷ்ணன் மாதிரி த ஆளுமைகள்லாம் மிகப்பெரிய அளவிற்கு வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தி அந்த கலைத்துறை இந்த மாதிரி விஷ கிருமிகள் வந்து உள்ள இருக்கிறதுங்கிறது அனுமதிக்க கூடாது. இந்த மாதிரி பாடல் எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மிகப்பெரிய பாடமா இருக்கணும். அந்த அளவுக்கு தமிழக அரசு உடனடியாக வந்து காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கணும்னு இன்னைக்கு ஜனநாயக வாலிபர் சங்கமும் மாதர் சங்கமும் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.